Morning all of you. எல்லாரும் நம்ம டைரக்ட் SI நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறோம். அது சட்டசபை போலீஸ் மானிய கோரிக்கை 28ஆம் தேதி வரும்போது தான் அது தெரியும், ஏப்ரல் மாதம். பட் அதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதில் ஒன்றும் சஸ்பென்ஸ் பிரேக் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. எஸ்ஐயில் இருக்கிற வேகன்சியில் 40% வேகன்சி ஆல்ரெடி சர்வீஸில் இருக்க எஸ்எஸ்ஐயை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மீதி இருக்கக்கூடிய 60% வேகன்சி மட்டும்தான் டேரக்ட் எஸ்ஐ எடுப்பாங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே நிறைய வேகன்சி எஸ்ஐயில் இருக்கிறதா சொல்லி வாங்கி வச்சிருந்திருப்பீங்க ஆர்டிஐயில். அது வருது இது வருதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே எல்லா சேனலையும் போட்டு offline test batch, online test batch, deadline test batch அப்படின்னு டிசைன் டிசைனாக நிறைய லைன் போட்டு டெஸ்ட் பேட்ச் நடத்திட்டு இருப்பாங்க. அட்மிஷன்ஸும் தீவிரமாக பிடிக்க ஆரம்பிச்சாச்சு, வலைகளை வீசியாச்சு. பட் எப்பவுமே நம்ம சொல்றதை உறுதி செய்கிற விதமாக அரசாங்கம் ஒரு நோட்டீஸை விட்டுக்கிட்டே தான் இருக்கும். இது 15/3/2025 வந்த நோட்டீஸ் தான். பட் இருந்தாலும் இந்த மெமராண்டம், அஃபிஷியல் மெமராண்டம் இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இதை முன்கூட்டியே சொல்கிறேன் அப்படின்னா, என்ன வேகன்சி இருந்தாலும் இன்னைக்கு டேட்டில் இருக்கக்கூடிய வேகன்சியில் 60% ஆஃப் the வேகன்சிக்கு தான் டேரக்ட் SI நோட்டிஃபிகேஷன் விட முடியும் அப்படின்றத உங்களுக்கு ஊர்ஜிதமாக புரிஞ்சாதான் நீங்கள் அதுக்கான எஃபோர்ட் எடுப்பீங்க. நீங்கள் 100 மார்க் கட் ஆஃப்ல வேலை கிடைக்கும், 105 கிடைக்கும், 106 கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா அந்த மனநிலைக்கு வரக்கூடாது அப்படின்றத முதல்ல வேக்கப் காலுக்காக தான் இந்த வீடியோ. ஆஸ் யூஷுவல் இதுவும் நீங்கள் கமெண்ட்டில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் போடுவீங்க. ஸோ அதை பற்றி எனக்கு பிரச்சனையே கிடையாது. நானும் ஆஸ் யூஷுவல் கமெண்ட் ஆஃப் பண்ணி தான் வைக்க போகிறேன். ஸோ வரும்போது நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நோட்டிஃபிகேஷன் ரொம்ப லாங்கில் இல்லை, வரும்போது பார்த்து தெரிஞ்சிக்கலாம். ஸோ இப்போ இந்த மெமராண்டம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, promotion to eligible head constables and SSI. எஸ்எஸ்ஐனா special sub inspectors அப்படிம்பாங்க. As sub inspector of police தாலுக்னா தாலுக்கில் லோக்கல் ஸ்டேஷனில் இருக்க வேகன்சியை ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது லோக்கல் வேகன்சி மட்டும் 40% SSI to SI promotion கொடுத்துருவாங்க. ஸோ ஏஆர்டிஎஸ்பிக்கு இது இல்லை, சரியா? தாலுக் மட்டும் ஃபில் ஆகிடும். So range promotion board ready பண்ணுங்க. ரேஞ்ச்னா இப்போ எக்ஸாம்பிள் திருநெல்வேலி ரேஞ்சில் தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் இருக்குது. அப்போ இந்த ரேஞ்சுக்கு ப்ரொமோஷன் போர்டு ரெடி பண்ணுங்க. சீனியாரிட்டி பேஸில் ஒவ்வொரு ரேஞ்சிலையும் ப்ரொமோஷன் போர்டு ரெடி பண்ணுங்க. வேகன்சி எஸ்டிமேட் பண்ணுங்க, SI வேகன்சி எஸ்டிமேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 30ஆம் தேதி ராத்திரி வருது மார்ச், 29ஆம் தேதி ராத்திரி நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ வேகன்சி எஸ்டிமேட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி யாராவது உங்கள்கிட்ட 30ஆம் தேதி வருது, 31ஆம் தேதி வருதுன்னு சொன்னாங்கன்னா கேட்டுட்டு தலையை மட்டும் ஆட்டுங்க, ஜஸ்ட் ரிலாக்ஸாக வெயிட் பண்ணுங்க. So crucial date for drawal of C list of SSI head constable fit for sub inspector of police taluk for the year is 10/4. So 10/4 தான் வேகன்சி எஸ்டிமேட்டே சி லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க கொடுப்பாங்க. ஸோ எனிதிங் அரௌண்ட் ஏப்ரல் 10 வரை நோட்டிஃபிகேஷன் வராதுன்றது நான் முன்னாடியே சொன்னது தான், என் வீடியோவில் இருக்கும் ஆல்ரெடி. ஸோ அதனால் சிட்டிஸில் கமிஷனர்ஸும் ரேஞ்சில் டிஐஜிஸும் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, SI தாலுக் வேகன்சி 1/1/2025 எவ்வளோ இருக்குது அப்படின்றத பின்னாடி தந்திருக்கிற அனெக்சரில் இருக்கக்கூடிய ஃபார்மேட் படி தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ ஃபோர்த் பாயிண்ட் என்ன இருக்குன்னு பாருங்க. Further the details of the batch of eligible head constables or SSI who are coming under zone of consideration for inclusion in the panel year 2025 for promotion as SI taluk may also be furnished in annexure 2. 2025 அந்த சி லிஸ்ட்டுக்கு எலிஜிபிலிட்டி வரக்கூடியவங்களே அந்த லிஸ்ட்டில் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது என்னைக்கு உள்ள அனுப்பணுமா? 25ஆம் தேதிக்குள்ள நீங்கள் அனுப்புறீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சி லிஸ்ட் அனுப்புறதுக்கே டெட்லைன் வந்து 25/3 நாளைக்கு அதாவது, சரியா? அப்போ இது சைன் ஆனது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 17. ஸோ அந்த அனெக்சர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனெக்சரில் நான் சொன்னது காலகாலமாக நான் சொல்லிட்டு இருக்கிறது தெரியும் உங்களுக்கு. பர்மனெண்ட் போஸ்ட் எத்தனை, டெம்பரரி போஸ்ட் எத்தனை இருக்குது, temporary post less than 5 years எவ்வளோ இருக்குது, ஒரு ஸ்டேஷனில் உள்ள சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ டேரக்ட் எஸ்ஐஸ் எத்தனை பேர் இருக்காங்க, 60% ஆஃப் பர்மனெண்ட் போஸ்ட் வந்து டேரக்ட் எஸ்ஐஸ் இருக்கணுமா. Rank promotee quota 40% of the permanent post நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் ரேங்க் ப்ரொமோட். டெம்பரரி போஸ்ட் எவ்வளோ இருந்தாலும் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், 100% போஸ்ட்டையுமே ரேங்க் ப்ரொமோட்டட் எஸ்ஐஸ் வச்சு தான் ஃபில் பண்ணிக்கணும். டெம்பரரி போஸ்ட்டுக்கு டேரக்ட் எஸ்ஐஸ் எடுக்க முடியாது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஆக்சுவல் ஸ்ட்ரென்த் வரும்போது டேரக்ட்லி ரெக்ரூட்டட் எஸ்ஐஸ் எத்தனை இருக்குது, ரேங்க் ப்ரொமோட்டட் எஸ்ஐஸ் எத்தனை இருக்குது, ஸோ அப்போ எவ்வளோ வேகன்சி இருக்குன்றதை இதில் கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போ டேரக்ட் பர்மனன்ட் போஸ்ட்டில் 60% டேரக்ட் எஸ்ஐஸும், பர்மனன்ட் போஸ்ட்டில் 40% ரேங்க் ப்ரொமோட்டட் எஸ்ஐஸ்க்கும், டெம்பரரி போஸ்ட் முழுக்க முழுக்க 100%ம் ரேங்க் ப்ரொமோட்டட் எஸ்ஐஸ், அதாவது சர்வீஸில் இருக்க ஏட்லேருந்து எஸ்ஐ ஆறவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபார்மேட்டில் தந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயும் பர்டிகுலராக சொல்லிட்டாங்க, எஸ்ஐக்கு ப்ரொமோஷன் ஆகிறது 2024 எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா 866 பேர் ரெடியாக இருக்கிறாங்க, அவங்களையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த மெமரண்டம். ஸோ இந்த மெமரண்டம் வந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக இருப்பது, மானிய கோரிக்கைக்கு அப்புறம் கண்டிப்பாக வரதான் செய்யும். எஸ்ஐபிசி ரெண்டுமே வரதான் செய்யும். ஸோ நீங்கள் மனதளவில் தயாராகிக்கங்க. இதில் என்ன அப்படின்னா திரும்பவும் வேகன்சி 1231, 1232, 32.25, 32.5 இப்படி யாராவது சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் யோசிக்காதீங்க. வேகன்சி வரும். அந்த வேகன்சிக்கு எப்படி படிக்க போகிறோம், நம்ம எப்படி மார்க் எடுக்க போகிறோம், எப்படி கட் ஆஃப் 84 85 வந்தால் ரீச் ஆக போகிறோம் அப்படின்றத மட்டும் நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்களான்னு பாருங்க. ஃபிசிக்கல் 15 மார்க் இருக்குது, இன்டர்வியூ 10 மார்க் இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் மீதி மார்க் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து நம்மளால் 84 ரீச் ஆகணும்னா என்ன பண்ண முடியும், உன்னுடைய கெப்பாசிட்டி என்னன்னு உனக்கு தெரியும். அந்த கெப்பாசிட்டி 84 அல்லது 85 எடுத்து சேஃபாக ரீச் ஆக முடியும்னா அதுக்கு மனதளவில் தயாராக்கிங்க. இந்த வீடியோ நீங்கள் ரொம்ப ஹார்ஷான ஒன்று எடுத்துக்க வேண்டாம். யதார்த்தத்தை சொல்கிறேன், மிஸ்கைட் பண்ணுறவங்கள பெரிய அளவில் நம்பாதீங்க. உங்களுக்கு தெரியும் ரியாலிட்டி. எப்போவுமே ஜென்ரலாக ஒரு மெமரண்டம் பிடிஎஃப் இதெல்லாம் போட்டு தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஸோ ஜஸ்ட் படிங்க, டெஸ்ட் பேட்சுகள் போடுங்க, யார் என்ன கொடுத்தாலும் டெஸ்ட் பேட்ச் போடுங்க. பட் அந்த ப்ரிப்பரேஷன் மற்றவங்க பேசுகிற மாதிரி மற்றவங்களுடைய கட் ஆஃப் இவ்வளோ தான் வரும், வேகன்சி இவ்வளோ வரும்ன்றத வேகன்சியும் கட் ஆஃபையும் இப்போ காதில் வாங்காதீங்க. நீங்கள் படிங்க, 50 டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோங்க. அது வசதியை பொறுத்தது, யார் வேணாலும் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். பட் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக முடிவெடுத்து 84 85 கட் ஆஃப் ரீசார்ஜுக்கு என்ன வேணுன்றதை தெளிவாக செய்யுங்க. ஃபர்தராக அப்டேட்ஸ் கிடைக்கும்போது வரேன். All the best, thank you.